Hello. Ah madam, location வந்துட்டேன் madam. Hello hello hello.
Wait பண்ணுங்க வரேன்.
ம் ஓகே மேடம். ஆ, இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. எனக்கு எல்லாமே நீ தான் அஜய். உன் கூட நான் நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் வாழணும்.
<laughs> என்ன ஆனாலும் உன்னை விட்டு நான் போகவே மாட்டேன்.
என்ன ஆனாலும் உனக்கு நான் தான், எனக்கு நீ தான்.
ம்
நீ மட்டும் என்னை விட்டு போன உன்னையும் கொன்னுட்டு நானும் செத்துருவேன்.
ஏய், என் உலகமே நீதாண்டி.
என் உயிரே நீ தான் அஜய்.
ம். அடியே எக்ஸ் மவளே, நீயா?
ஆமாண்டா எக்ஸ் மவனே.
ம். எப்படி இருக்க? ஆ? என்னடி இப்படி இருக்க? ம், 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 எத்தனை மாசம்?
பத்து மாசம்.
ஆ, பத்து மாசமா? அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இப்ப இருபத்தி நாலு. அடி பாவி, கணக்கு போட்டு பார்த்தா உனக்கு எனக்கு பிரேக்கப் ஆகி ஒரு வருஷம் தான் ஆச்சு. ஆமா, உனக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு?
ஏய், என்ன விட்டா பேசிட்டே போற?
அ.
நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன? ஆமா, இதெல்லாம் கேட்க நீ யாரு? டெலிவரி பாய் தானே? டெலிவரிய கொடுத்துட்டு கிளம்பு.
அ, ம். இன்சல்ட்.
ச்சே, இந்த ஊர்ல எவன் முகத்துல முழிக்கவே கூடாதுன்னு நினைச்சோமோ அவனே வந்து நிக்கிறான். கடவுளே, இனிமேயாச்சும் அவனை என் கண்ணுல காட்டாதப்பா.
ஐயோ, இன்னும் என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியலையே.
One two three. என்ன மேடம், டிப்ஸ் எதுவும் கொடுக்க போறீங்களா?
உள்ள வா.
நானே ஒரு சாதாரண டெலிவரி பாய், என்ன போய் வீட்டுக்கு கூப்பிடுறீங்களே மேம்.
இப்ப உள்ள வர போறியா இல்லையா?
ஓகே. எதிர்பார்க்கல, திரும்ப வருவேன்னு.
அஜய், இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
ஃபர்ஸ்ட் சூடா ஒரு டீ. என்னம்மா அப்படி பாக்குற? டீ தானே கேட்டேன். வீட்டுக்கு வந்தவங்களுக்கு அது கூட கிடையாதா? உன் எக்ஸுக்கு அவ்வளோதானே மரியாதை? போ, போய் எடுத்துட்டு வா போ. ம் ஆட ம் பரவாயில்ல, நல்லா பெரிய இடத்துல தான் வாக்கப்பட்டிருக்கா.
கல்யாணத்துக்கு அப்புறம் டெய்லியும் நீ தான் எனக்கு டீ போட்டு எழுப்பி விடணும், ஓகேவா?
ம் ஏ என்ன, அதெல்லாம் முடியாது. காஃபி போட்டு எழுப்புறேன்.
கியூட்ரா செல்ல நீ.
ம் என்ன பண்றான் உன் புருஷன்?
அவர் துபாயில இருக்காரு.
புட்டு ஓட்டானா இல்லை நீயே துரத்தி விட்டியா?
ஹலோ, ஒர்க் விஷயமா வெளியே போயிருக்காரு.
ம் ம் உன் தொல்லை தாங்க முடியாம எஸ்கேப் இருப்பான். சரி சரி, அதை விடு. எனக்கு ஒரு டவுட். நமக்கு பிரேக்கப் ஆகி ஒரு வருஷம்தான் ஆச்சு, ஆனா இப்ப நீ பத்து மாசம் எப்படி?
நமக்கு பிரேக்கப் ஆன ஒன் வீக்லயே என்கேஜ்மெண்ட், அதுக்கு அடுத்த மாசமே மேரேஜ்.
அதுக்கு அடுத்த வாரமே ஹனிமூனா?
ஏய்,
சரி சரி, அதையும் விடு. எனக்கு இன்னொரு டவுட்டு. நமக்கு பிரேக்கப் ஆனனால நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியா, இல்ல கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டனால என்ன பிரேக்கப் பண்ணியா? சொல்லு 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 சொல்லு.
உன் மேல இருக்க கோவம் குறையறதுக்குள்ள எல்லாமே நடந்துருச்சு.
ம் ம்
எப்படியும் நான் சொல்றத நீ நம்ப போறதில்ல, இருந்தாலும் சொல்றேன்.
ம்
நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல அஜய். நீ உன் லைஃப்ல சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் நான் உன் லைஃபை விட்டே போனேன்.
ஓ, அது ஏன் நீ சொல்ற எதுவும் நம்புற மாதிரியே இல்ல?